திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நான்காம் நாள் காலை உற்சவம் விநாயகர் சந்திரசேகரர் நாக வாகனத்தில் நான்கு மாட வீதிகளில் பவனி. விநாயகர் பிரம்ம பல்லக்கு வாகனத்திலும், சந்திரசேகரர் தங்க முலாம் பூசப்பட்ட நாக வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி. திருவண்ணாமலை நகரிலுள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா நான்காம் நாள் காலை உற்சவம் விநாயகர் பிரம்ம பல்லக்கு வாகனத்திலும், சந்திரசேகரர் தங்க முலாம் பூசப்பட்ட நாக வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி திருக்கோவிலின் நான்கு மாட வீதிகளில் பவனி வந்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கார்த்திகை தீப திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் 10 நாட்கள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நான்காம் நாள் காலை உற்சவத்தில் கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் சந்திரசேகரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பின்னர் திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளில் பவனி வந்தனர். அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கொடியேற்றத்துடன் தீபத் திருவிழா கடந்த 4ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதி அதிகாலை 4 மணி அளவில் பரணி தீபமும், அன்று மாலை 6 மணி அளவில் கோவில் பின்புறம் உள்ள 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. நான்காம் நாள் தீபத் திருவிழா காலை உற்சவத்தில் முதலில் விநாயகர், இரண்டாவதாக சந்திரசேகரர் ஒன்றன் பின் ஒன்றாக சென்று திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர்.
விநாயகர் சொல்லாம கிளம்பிட்டாரு.
ஹலோ. ஆ, சொல்லு.